ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற news paper current affairs analysis ஜனவரி பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, January ten twenty twenty one news பேப்பரில் வந்திருக்க முக்கியமான news, exclusive for any type of competitive examinations. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸை கீழே இருக்கிற கமெண்ட்டில் மறக்காமல் கொடுங்க. Moving on to the analysis for January ten twenty twenty one. First one, இது நேற்றுக்கு பார்த்ததும் Pravasi Bharatiya Divas twenty twenty one, non resident Indian N R I day. So நேற்றுக்கு பிரதமர் வந்து விர்ச்சுவலாக தொடங்கி வைத்தார் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். என்ன தீம் அப்படின்னா contributing to Atma Nirbhar Bharat, contributing to Atma Nirbhar Bharat. So ரெண்டாயிரத்தி மூணில் வாஜ்பாய் பிரதமராக இருக்கும் போது இந்த என்ஆர்ஐ டே அப்படின்றது நாம் தொடங்கணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதை பர்வசி பாரதிய திவாஸ் என்ஆர்ஐக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு தினம் வேணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ண குழு எல்எம் சிங்வி கமிட்டி. ஓகேங்களா, எல்எம் சிங்வி குழு தான் என் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு என்று தனியாக ஒரு தினம் நம்ம அனுசரிக்கணும் இல்லை கொண்டாடணும் அப்படின்னு சொன்னது வந்து எல்எம் சிங்வி குழு. So minister of external affairs இந்த ஈவெண்ட்டை நடத்துவாங்க. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து வருஷத்துக்கு ஒரு முறை நடந்துட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறதுக்கு மாற்றிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் த்ரீலேருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் ரெகுலர் ரெகுலராக இயர்லி ஒன்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் ஒன்ஸ் எவ்ரி டூ இயர்ஸாக மாற்றினாரு நம்ம இப்போ இருக்கிற prime minister mister Narendra Modi. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான சீஃப் கெஸ்ட் யார் அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் சுரினாம். ஓகேங்களா, தமிழில் வந்து சுரினாம் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ப்ரொனவுன்சியேஷன் டிடி நியூஸில் சரிநேம் அப்படின்னு சொன்னாங்க. எஸ்யூஆர்ஐஎன்ஏஇ என்ஏஎம்இ. ஸோ அந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட் சந்திரிகா பிரசாத் சந்தோகி. சந்திரிகா பிரசாத் சந்தோகி அப்படிங்கிற சுரினாம் நாட்டை சேர்ந்த குடியரசுத் தலைவர் அல்லது அதிபர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிபிடிக்கான சீஃப் கெஸ்ட். பிபிடிக்கான சீஃப் கெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வெளிநாடு வாழ் இந்தியர் தின விழாவின் சிறப்பு விருந்தினர் வந்து சுரினாம் நாட்டின் குடியர் சுரினாம் நாட்டின் அதிபர் திரு சந்திரிகா பிரசாத் சந்தோகி.
Moving on to the next. So உங்களுக்கு அது எல்லாமே தெரியும். என்ஆர்ஐ டே ஜனவரி நைன் ஏன் கொண்டாடுறாங்க? அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சில் மகாத்மா காந்தி சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆனார். ஸோ அதெல்லாம் நம்ம நேற்றுக்கே பார்த்தாச்சு. ஸோ அதை பார்க்குறப்ப இதை லைன் அப் பண்ணிக்கோங்க, கனெக்ஷன் நீங்கள் கொடுத்துக்கணும். பிரதமர் தலைமையில் உயர்மட்ட குழு, second news analysis. So a high level committee headed by Prime Minister Mister Narendra Modi has been formed to commemorate the one twenty-fifth birth anniversary of Netaji Subhash Chandra Bose in a befitting manner. So Netaji சுபாஷ் சந்திர போஸின் நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாட்ட விழாங்களை அனுசரிப்பதற்கு வந்து அதை எப்படியெல்லாம் கொண்டாடணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு வருஷம் முழுக்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது பர்த் ஆனிவர்சரி கொண்டாடப்படும். ஸோ இப்போ வர காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஜான்வரிக்கு அப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட ஃபுல் டீடைல் ஹிஸ்டரியை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அவர் பிறந்தது, அவர் அப்பா, அவர் அம்மா, அவர் ஆரம்பிச்சது, அவர் எந்த ஸ்கூலில் படித்தாரு, ஐ சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அவர் எந்த பிளேஸ் வந்தது, எல்லாத்தையும் ஏ டு இசட் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவருக்கு பாரத ரத்னா விருது தந்தாங்களா இல்லையா, அதனுடைய கான்ட்ரவர்ஷியல் என்ன, ஜப்பானுக்கு போனது, every thing A to Z தெரிஞ்சு வச்சுக்கோங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா one twenty fifth birth anniversary கொண்டாடுறது இல்லாமல் பிரதமர் தலைமையிலேயே அது குழு அமைத்திருக்காங்க. ஓகேங்களா? அந்த கொண்டாட்டத்துக்கு அஃப்கோர்ஸ் அதில் பாலிடிக்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கொல்கத்தா, ஸோ வெஸ்ட் பெங்கால் வந்து எலெக்ஷன் சந்திக்க போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஆல்ரெடி மம்தா பானர்ஜிக்கும் பிஜேபிக்கும் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கிறப்ப the centre wants to make use of this Netaji Subhash Chandra Bose issue. ஓகேங்களா? அந்த செலிப்ரேஷன் இப்போ அவங்களுக்கு ஜாக்பாட்டாக கிடைச்சிருக்கு. That is politics. அது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல அது கேட்க போறது இல்லை. But A to Z all the details from for the Netaji Subhash Chandra Bose எடுத்து வச்சுக்கோங்க எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்குமே. Next one, COVID nineteen vaccination drive in India. இது திரும்ப திரும்ப பார்த்தது தான். ஸோ ஒரிஜினலாக நாடு முழுக்க ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக கோவிட் வேக்சினேஷன் இந்தியாவில் செயல்படுத்த போகிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ட்ரையல் தான். ஒன்று செலக்டட் ஸ்டேட்ஸில் ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் நாலு டிஸ்ட்ரிக்ட் செலக்டடாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து Covid vaccination drive across India, north to south, east to west will be starting on January sixteen twenty twenty one.
ஹெல்த் மினிஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்னா, சுகாதாரத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு. சுமார் மூணு கோடி பேர் இந்தியா முழுக்க சுகாதாரத்துறையில வேலை பார்க்குற மூணு கோடி பேருக்கு தான் முதல் முறை முதல் உரிமை தரப்படும் இந்த தடுப்பூசி போடுகிறதுக்கு. ஸோ ரெண்டு வேக்சினேஷன் இந்தியாவுக்கு ஓகே பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கோவிஷீல்டு, ஒன்று வந்து கோவேக்சின். கோவிஷீல்டு தயாரித்தது சீரம் இன்ஸ்டிடியூட், கோவேக்சின் தயாரித்தது பாரத் பயோடெக், ஹைதராபாத்தில் இருக்குது. சீரம் இன்ஸ்டிடியூட் வந்து புனேயில் இருக்குது. சீரம் இன்ஸ்டிடியூட் அனு சமீபத்தில் வந்து நிமோனியாவுக்கு நிமோசோல் அப்படிங்கிறது தயாரிச்சாங்க. இதெல்லாம் நம்ம பல தடவை பார்த்தாச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பிரேசில் பிரசிடென்ட் அவர் வந்து இந்தியன் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கோவிஷீல்டு எங்களுக்கு கொஞ்சம் தரணும், கொஞ்சம் சீக்கிரமாக தரணும், கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் டோசஸ் தேவை அப்படின்னு ஒரு லெட்டர் நேற்றுக்கு எழுதியிருந்தார். இதுக்கு முன்னாடியே மியான்மர், நேபாள், பூட்டான், மியான்மர், பூட்டான், ஸ்ரீலங்காவுக்கு ஃபர்ஸ்ட் தருவாங்க அப்படின்னு இந்திய எப்படி சொல்றது இந்திய பத்திரிகைகள்லாம் செய்தி வெளியிடுறாங்க. ஸோ காரணம் வந்து பூட்டான் வந்து all time weather friendship for India. So first Covi Covaxin இல்லை கோவிஷீல்டு இந்தியாவிலேருந்து பூட்டானுக்கு தான் டிராவல் ஆகும், அடுத்தது மியான்மர், அடுத்தது ஸ்ரீலங்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சமீபத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை போயிட்டு வந்தார். அப்போ அவர் இலங்கை அதிபர்கிட்ட வாக்குறுதி தந்தார், கண்டிப்பாக இந்தியாவோட கொரோனா தடுப்பூசி வந்து இலங்கைக்கு கண்டிப்பாக நாங்கள் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மியான்மர்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவி ஆங் சான் சுகி அவங்க வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிறப்ப நாங்கள் இந்தியா கூட ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டுட்டோம், இப்போ இந்தியா வந்து கையெழுத்து போட்டுட்டு எக்ஸ்போர்ட் கிளியரன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்தியாவிலேருந்து தடுப்பூசி மருந்து வந்துடும், அதனால பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பூட்டானுக்கு நாங்களே தருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசம்பர் நவம்பர் எண்டில் வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் இனாகிரேட் பண்ணுறப்ப பிரதமர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ பிரேசில் பிரசிடென்ட் வந்து லெட்டர் எழுதியிருக்கிறார் இந்தியன் பிரைம் மினிஸ்டருக்கு, அந்த நாட்டுக்கு வந்து two million doses Covishield vaccination தேவைப்படும் அப்படின்னு. ஸோ நாம வந்து வேக்சினேஷன் டிரைவ் இந்தியாவில் வந்து ஜனவரி பதினாறுல ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவிஷீல்டு, கோவேக்சின் திரும்ப திரும்ப சொல்கிறது தான். கண்டிப்பாக பாரத் பயோடெக், சீரம் இன்ஸ்டிடியூட் கண்டிப்பாக எம்சிக்யூவில் எப்படியாவது வரும். லொக்கேஷன் இல்லை கோவிஷீல்டு, கோவேக்சின் தயாரித்த கம்பெனி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கேட்கப்படும். Moving on to the next one, all women cockpit crew from U S A to India. So இந்தி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு சான் பிரான்சிஸ்கோலேருந்து பெங்களூரு, அமெரிக்காலேருந்து இந்தியான்னு சொல்றதை விட சான் பிரான்சிஸ்கோலேருந்து பெங்களூரு, ரெண்டு டெக்னாலஜிக்கல் பிளேசஸ் ஓகேங்களா, ஹைடெக் டெக்னாலஜி ஓரியன்ட் ஐடி பிளேசஸ்க்கு inaugural flight start January nine ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா it is an all women cockpit crew. So அந்த பைலட் எல்லாமே பெண்களாக இருப்பார்கள். First point. And second point, it will be going over from North Pole Atlantic route எடுத்து வருவாங்க. ஓகேங்களா, ஒரு பார்ட் உலகத்துல இருந்து இன்னொரு பார்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. It is the longest travel.
So longest commercial flight in the world to be operated by Air India. ஓகேங்களா? ஏர் இந்தியாவில் இயக்கப்படும் மிக நீளமான விமான சேவை இது. அதுவும் இல்லாமல் ஏர் இந்தியான்னு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்க விமான சேவைகளே மிக நீளமான விமான சேவை, பயணிகள் விமான சேவை. அதனால தான் அது கமர்ஷியல் ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. Longest commercial flight in the world to be operated by Air India or any other airline in India. Route வந்து San Francisco to Bengaluru, January nine twenty twenty one, going over the North Pole and taking the Atlantic route. வட துருவத்துக்கு சென்று அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக வருது சான் பிரான்சிஸ்கோல இருந்து பெங்களூரு. ஸோ அந்த பெண்களோட பேர் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பேர் முக்கியமா அப்படின்றது நான் சொல்ல முடியாது. இன்கேஸ் எஸ்எஸ்சி இல்லை ஆர்ஆர்பி இல்லை அந்த மாதிரி பேங்கிங் எக்ஸாமில் போகிறப்ப ஜோயா அகர்வால், பாப்பாகிரி தன்மாய், அக்ஷன் சோனாவார், ஷினாவி மான்ஹாஸ் இவர்கள் எதனுடன் தொடர்புடையவர்கள் அது மாதிரி கேட்டுட்டாங்கன்னா, அதனால தான் ஆல் உமன் காக்பிட் குரூவில் அந்த நாலு பெண்களுக்கான பேரு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஜோயா அகர்வால், பாப்பாகாரி தன்மாய், அகன்ஷா சோனாவேரே, ஷின் ஷிவானி மான்காஸ். ஷிவானி பிக் பாஸ் இல்லை, ஷிவானி மான்ஹாஸ். ஸோ இதை பார்த்துக்குங்க, இந்த பேர் ரூட் ஞாபகம் வச்சுக்கோங்க. San Francisco to Bengaluru, New Delhi to Del new new ஜெர்சியோ நியூயார்க்கோ இல்லை மும்பை டு நியூயார்க்கோ அது கிடையாது. San Francisco to Bengaluru. Date கூட மென்ஷன் பண்ணிக்கோங்க, January nine twenty twenty one. Longest commercial flight in the world to be operated by Air India or any other airlines in India. Going over North Pole, taking the Atlantic route, four women cockpit crew, Zoya Agarwal, Papagari Tanmay, Akansha Sonaware, Shivani Manhas. Next one, N S Viswanathan Committee. So ஆர்பிஐயால் ஏற்படுத்தப்பட்டது, Reserve Bank of India. Former deputy governor, இவர் வந்து முன்னாள் இணை ஆளுநராக இருந்தார் ஆர்பிஐக்கு, இல்லை இணை இயக்குனர், இணை தலைவர், துணைத் தலைவர், எப்படி வேணால் பேர் வச்சுக்கோங்க. என்எஸ் விஸ்வநாதன் அவருடைய தலைமையில் ஒரு குழு ஆர்பிஐ ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா to advise the director of the central bank on supervisory college. Supervisory காலேஜை பற்றி சொல்றதுக்காக, ஆர்பிஐ சொல்றதுக்காக. ஸோ சூப்பர்வைசரி காலேஜ் அப்படிங்கிறது எதுக்காக இது ஏற்படுத்தப்பட்டதுன்னா, ஒரு டைம் வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடைபெற்றது பேங்க்கில். ஸோ அந்த ஸ்கேமை மீன் பண்ணுறதுக்காக தான் சூப்பர்வைசரி காலேஜ் அப்படிங்கிறது. ஸோ இந்தியன் பேங்க்ஸை வந்து அப்ராட்ல எப்படி நியமிக்கணும், அப்ராட்ல அவங்களுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன, ஃபார்முலாஸ் என்ன அப்படின்னு சொல்றதுக்காக மட்டுமே சூப்பர்வைசரி காலேஜஸ் அப்படின்னு ஆர்பிஐ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. R B I established supervisory college to monitor the Indian banks abroad. வெளிநாட்டில் இயங்கும் இந்திய வங்கிகளை மேற்பார்வையிடுவதற்காகவே சூப்பர்வைசரி காலேஜை ஆர்பிஐ ஏற்படுத்தியது.
ஸோ இப்போக்கி வந்து ஆறு வங்கிகளுக்கு சூப்பர்வைசரி காலேஜஸ் வந்து ஆர்பிஐ நியமிச்சிருக்காங்க. State Bank of India, I C I C I Bank, Bank of Baroda, Axis Bank, Bank of India and Punjab National Bank. ஏன் இந்த ஆறு பேங்க்னா, இந்த ஆறு பேங்க்கு கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் லெவலில் அதிகமான பிரான்ச்சஸ் இருக்கு. That is the reason. S B I, I C I C I, Bank of Baroda, Axis Bank, Bank of India, Punjab National Bank, இந்த ஆறு வங்கிகளுக்கு மட்டும் ஆர்பிஐ வந்து சூப்பர்வைசரி காலேஜஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Moving on to the next one, Kalaripayattu Academy. So பேரே தெரியும், கேரளா ரிலேட்டட் ஒரு மார்ஷியல் ஆர்ட், தற்காப்பு கலை, கிட்டத்தட்ட மூணாயிரம் வருஷம் பழமையானது. ஸோ இப்போ அதுக்கு ஒரு நியூ அகாடமியை கேரளாவோட தலைநகரம் திருவனந்தபுரத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? மூவாயிரத்தி ஐநூறு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த கிளாஸை வந்து தலைமை ஏற்று நடத்துறது வந்து பத்மஸ்ரீ மீனாட்சி அம்மா என்பவருங்க. அவருக்கு கீழே நிறையா ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க பசங்களுக்கு. மார்னிங் ஒரு பேட்சு, ஈவினிங் ஒரு பேட்சு, மொத்தம் நூறு பசங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுவாங்க. So it's a common for both female and male, ரெண்டு பேர்த்துக்குமே காமன் இது Kalaripayattu. ஓகேங்களா? Kalaripayattu ரொம்ப ஃபேமஸான இப்போ Kalaripayattu பிராண்ட் அம்பாசடர் யார் அப்படின்னா பாலிவுட் ஆக்டர் வித்யுத் ஜமால். ஸோ இந்த பில்லா டூ படம், தமிழில் பில்லா டூ, துப்பாக்கி படத்தில் நம்ம தல தளபதி கூட வில்லனா நடிச்சிருப்பார் பாருங்க வித்யுத் ஜமால், பர்ஃபெக்ட் ஹேண்ட்ஸம் பக்கு காய். ஓகேங்களா? அவர் வந்து இந்த Kalaripayattu ஒழுங்காக கற்றுக்கிட்டவர். அண்டு he அதை வந்து நிறைய இடத்துல அவர் வீடியோலாம் போட்டு இன்னும் பிரபலப்படுத்தினார் நார்த்தில் போய். ஓகேங்களா? So he is the one of the main reason இந்த ஒரு மார்ஷியல் ஆர்ட் நார்த்துக்கு போனதுல இவருடைய பங்கு, இந்த வித்யுத் ஜமாலோட பங்கு கொஞ்சம் இருக்குன்னு சொன்னால் அது மிகையல்ல. அதே மாதிரி ரீசெண்டாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இந்த ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ், ஒரு நாலு மார்ஷியல் ஆர்ட்ஸை வந்து கெஹலோ இந்தியா யூத் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஹரியானாவில் நடக்க போகிற கெஹலோ இந்தியா யூத் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு நாலு தற்காப்பு விளையாட்டை வந்து சேர்த்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா Kalaripayattu கேரளாவில இருந்து, மலக்காம்பா மத்திய பிரதேச மாநிலத்தில இருந்து, கட்கா பஞ்சாப் மாநிலத்திலிருந்து, அண்ட் தாங்தா மணிப்பூர் மாநிலத்தில இருந்து. ஸோ இப்போ வந்து இந்த Kalaripayattu அகாடமி அப்படிங்கிறது திருவனந்தபுரத்தில் வரப்போகுது அப்படிங்கிறது கரண்ட் அஃபேர்ஸ். அதை லீட் பண்ண போகிறது பத்மஸ்ரீ மீனாட்சி அம்மா. இது எல்லாம் current affairs. Of course Khelo India Youth Games two thousand twenty one நடக்க போகிறது ஹரியானா. அதில் அந்த நாலு கேம் கட்கா, Kalaripayattu, தான்கா, மலக்காம்பா இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது. இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ். இன்கேஸ் இது ஜிகேவாக பார்க்கணும் இந்த நியூஸ் ஈவெண்ட் அப்படின்னா மேட்ச் இட்ல பொறுத்துகல பட்டியல் ஒன், பட்டியல் ரெண்டு, list one, list two. List ஒன்ல Kalaripayattu, மலக்காம்பா, காட்கா, தாங்தான் போட்டுட்டு லிஸ்ட் டூ பட்டியல் டூல அசோசியேட்டட் ஸ்டேட்ஸ் தொடர்புடைய மாநிலங்கள் கேரளா, மத்திய பிரதேஷ், பஞ்சாப், மணிப்பூர் மேட்ச் it பண்ண சொல்லி கேட்கலாம். So this is how the current affairs and G K should be mingled with each other. Current affairs தனியாவோ பொது அறிவு தனி அப்படி நடப்பு நிகழ்வுகள் பொது அறிவு அப்படிங்கிறது தனித்தனியாக கிடையாது. அதை மிங்கிள் பண்ணி படித்தாதான் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக புரியும். புரிஞ்சிச்சுனாலே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, ஆன்சர் ஈஸியாக நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ பார்த்துக்கோங்க, Kalaripayattu. Next one, fruit fly named after Siruvani. ஓகேங்களா, ஒரு பட்டர்ஃப்ளை வகையை சேர்ந்த ஒரு ஃப்ளை பறவை இனத்துக்கு வந்து சிறுவாணி மலை பேரை வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா, Siruvani, named after Siruvani, an ecological hotspot in the Western Ghats. So அதுக்கு பேர் வந்து யூப்ரண்டா சிறுவாணி அப்படின்ற பேர் வச்சிருக்கிறாங்க. யூப்ரண்டா சிறுவாணி அதனுடைய பேர். ஸோ கிட்டத்தட்ட உலகம் முழுக்க நூற்றி நாலு யூப்ரண்டா ஜீனஸ் அந்த இனம் இருக்கு. அந்த பறவைகள்ல பட்டாம்பூச்சில யூஃப்ரண்டா அப்படின்ற இனம் வந்து நூத்தி நாலு இனங்கள் வந்து உலகத்துல இருக்கு. அதுல பதினாலு இனங்கள் வந்து இந்தியாவிலே இருக்கு. பதினாலு இனங்கள் இந்தியாவில இருக்கு. T N B S, the Nature and Butterfly Society, ஓகேங்களா, பட்டாம்பூச்சிக்குன்ற ஒரு தனி அமைப்பு. அவங்க வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க சிறுவாணி வந்து பட்டாம்பூச்சிக்கு நிறைய தங்கியிருக்கிற சூப்பர் ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Siruvani Hills in Coimbatore district is a butterfly super hotspot அப்படின்னு T N B S, the Nature and Butterfly Society வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முந்நூற்றி இருபத்தஞ்சு பட்டர்ஃப்ளை ஸ்பீசஸ் இருக்கு. அதுல இரநூத்தி நாற்பது பட்டர்ஃப்ளை ஸ்பீசஸ் இந்த சிறுவாணி மலையில தொடர்புடையது. கிட்டத்தட்ட செவன்டி ஃபோர் பர்சன்ட் கிட்டத்தட்ட செவன்டி ஃபோர் பர்சன்ட். இதை மாதிரி பாட்னில வந்து ஒரு இடத்த வந்து ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இருபத்தஞ்சு சதவிகிதம் அந்த இடத்துல இருந்தா அதுக்கு பேர் ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பட்டர்ஃப்ளை பறவைன்னு சொல்றோம். இப்போ அதே ஒரு பூனை வகை அப்படின்னு இந்த ஒரு இடத்துல வந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் பூனைகள், வெவ்வேறு பூனைகள் இனம் அது அந்த இடத்துல ஐடென்டிஃபை பண்ணப்பட்டா அந்த இடம் வந்து ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொட்டானிக்கலை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்கேஸ் ஜுவாலஜியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். பயாலஜிக்கல் சயின்ஸில் வந்து ஒரு ஜீன்ஸ் இல்லை ஸ்பீசஸ் வந்து ஒரு இடத்துல கன்ஃபைன் ஆகுறது வந்து twenty five percent and above இருந்தால் அதை வந்து ஹாட்ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. So Siruvani Hills is hotspot for the butterfly in India. Nearly seventy-four percent of the butterfly species found in Tamil Nadu is confined to Siruvani Hills in Coimbatore district. twenty-fifth Amendment in U S A. So அமெரிக்கால நடந்த கலவரம் நம்ம பார்த்தது தான். ஸோ அமெரிக்க அதிபர் இப்போ இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் பதவி ஏற்க போற ஜோ பைடன் ஆதரவாளர்களுக்கும் பெரிய கலவரம் நடந்து கேபிட்டல்ல ஒரு அக்லி சினாரியோ கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அமெரிக்கா நாடாளுமன்றத்தின் கீழவை, ஓகேங்களா. அமெரிக்க நாடாளுமன்றம் வந்து காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், செனட் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. அமெரிக்கா பாராளுமன்ற பெயர் காங்கிரஸ். ரெண்டு அவையா பிரிக்கிறாங்க. கீழவை வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பிரதிநிதிகள் சபை அப்படின்னு சொல்றது. மேலவை வந்து செனட், செனட் உறுப்பினர்களை கொண்டது. இந்த பிரதிநிதிகள் சபை தலைவர் வந்து நான்சி பெலோசி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு எதிராக உடனடியாக பதவி விலகிறதுக்கான இருபத்தைந்தாவது சட்ட திருத்தம் அமெரிக்கா கூடிய அமெரிக்க சட்ட சட்ட விதிகளின்படி இருபத்தைந்தாவது சட்ட திருத்தத்தை எடுக்கிறதுக்கு நான் வந்து சபைக்கு உத்தரவிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன, அது டுவெண்ட்டி ஃபிஃப்த் சட்ட திருத்தம், டுவெண்ட்டி ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் அப்படி என்ன அப்படின்னா, இன்கேஸ் பதவியில் இருக்கும்போது அமெரிக்க அதிபர் இறந்துட்டாங்கன்னா அந்த பதவி டிரான்சிஷன் வந்து வைஸ் பிரசிடென்ட்டை தரது. அண்டு இன்கேஸ் அவர் வந்து மென்டலாக ஸ்டேபிளாக இல்லை, டிசீஸ் ஓரியன்ட் இல்லை, unable to discharge the duties as the president of U S, POTUS, ஓகேங்களா, P O T U S, President of the United ஸ்டேட்ஸா அவருடைய ஃபங்க்ஷன் பண்ண முடியல, டிஸ்சார்ஜ் பண்ண முடியல, இல்லை த்ரெட்டு அது மாதிரி இருந்தது அப்படின்னாலும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கு அந்த போஸ்ட்டை தார் ஆட்டோமேட்டிக்காக தரத்துக்கு. ஆனால் அதுக்கு வந்து U S Parliament, that is the Congress, should approve that by two third majority. But Donald ட்ரம்ப்புக்கு இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட சேர் பர்சன் நான்சி பெலோசி வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. So what is twenty fifth amendment in United States அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பர்லாம் ஒரு பெரிய ஆர்டிக்கலாக வந்துடுச்சு. அதே மாதிரி ட்ரம்ப்போட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜ், தமிழில் சுட்டூரை, ட்விட்டர்னா சுட்டூரை, அவனுடைய பேஜை வந்து பெர்மனண்ட்டாக நாங்கள் பிளாக் பண்ணுறோம், is a threat to the humanity in the world அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஸோ அதனால் அவர் பெர்மனண்ட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. But P O T U S, President of the United States, அந்த ட்விட்டர் பேஜை வந்து ட்விட்டர் வந்து பிளாக் பண்ணலை, ஓகேங்களா. டொனால்ட் ட்ரம்ப்போட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜை தான் பிளாக் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் பிரசிடென்ட்டோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ் ஆக்டிவ்ல தான் இருக்கு. P O T U S, President of the United States, அதுதான் பிஓடி போட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில என்டிடிவி நியூஸ் சேனல் இல்லை டிடியில் அப்படின்னாலும் நீங்கள் போட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. As report from the POTUS அப்படின்ற மாதிரிலாம் வரும் அது. ஸோ போட்டஸோட ட்விட்டர் பேஜ் வந்து ஆக்டிவ்ல இருக்கு. பட் டொனால்ட் ட்ரம்ப்போட ட்விட்டர் பேஜ் வந்து ட்விட்டர் வந்து பெர்மனண்ட்டாக பிளாக் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. One liners. So Indonesian flight வந்து ஜக்கார்த்தா ஏர்போர்ட்ல இருந்து டேக் ஆஃப் ஆகி அது கடலில் விழுந்து கிராஷ் ஆனதுல கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. Next one, India's first integrated manufacturing cluster of toys will come up in Koppal in Karnataka. So கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம டாய்கத்தான் அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்தோம், ஓகேங்களா. குழந்தைகளை வந்து டாய் பொம்மைகள் வைத்து என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஸோ இப்போ வந்து கர்நாடகா மாநிலத்தில் கோப்பல் என்ற இடத்துல வந்து பொம்மைகளை தயாரிக்கிறதுக்கு வந்து ஒரு இடத்தை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. So India's first integrated manufacturing cluster of toys. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் புக்கு. ஸோ அந்த இமேஜில் இருக்குது Himalayan Challenge, India China and the Quest for the Peace அப்படின்ற புத்தகத்தை சுப்பிரமணியன் சுவாமி எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ல புக் ரிவ்யூவில் இந்த புக்கை தான் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. Himalayan Challenge, India China and the Quest for Peace கேட்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
தேசிய கடல் தொழில்நுட்ப கழகம் சென்னையில் இருக்கு. ஸோ கழகத்தின் சாகர் அன்வேசிகா என்ற ஆராய்ச்சி கப்பல் நாட்டுக்கு அர்க்கன் அர்ப்பணிக்கப்பட்டது. சாகர் அன்வேசிகா, சாகர் அன்வேசிகா என்பது என்ன? ஆராய்ச்சி கப்பல், அவ்வளவுதான். Sagar Anveshika. With this, I'm coming to an end for January tenth, twenty twenty-one current affairs newspaper analysis. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் உங்க ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் கொடுங்க. Thank you, have a good day and be safe.